வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் மணத்தக்காளி கீரையினுடைய நன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் பரபரப்பான வாழ்வியல் முறையிலும் சரி, நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, தினசரி ஒரு கீரை நாம் பயன்படுத்தும் போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இவை எல்லாமே வந்து ஒரு சீராக இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆனால் நம்ம கண்ணுக்கு எதிரில் கீரை இருந்தால் கூட இன்றைக்கு சூழ்நிலை, இன்னும் நாகரிக வாழ்க்கையில் வந்து யாருமே வந்து பயன்படுத்துறதில்லை. ஒரு வாரத்தில் கீரை சமைக்க, அதாவது இன்னி இன்னைக்கு சூழ்நிலை பார்த்தோன்னா ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாள் கீரை சமைக்கிறது கூட மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் தினசரி ஒரு கீரை நம்ம பயன்படுத்தும் போது இந்த மலச்சிக்கல் இருக்காது, குடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, மனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து நம்மளால் கொண்டு போக முடியும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை என்று சொன்னாலே எல்லாருக்கும் வே மிக வேகமாக ஞாபகத்தில் வர்றது வந்து புண்கள். அது குடலில் புண்கள் இருந்தாலும் சரி, வயிற்றில் புண்கள் இருந்தாலும் சரி, வாயில் புண்கள் இருந்தாலும் சரி, தொண்டை பகுதியில் புண்கள் இருந்தாலும் சரி, புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் லைஃப் இல்லாமல், இந்த மன அழுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலை யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஏதேனும் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு வாகனம் ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களாகட்டும், இல்லை வந்து ஒரு கணினி வேலை செய்கிறவங்களாகட்டும், இல்லை வேலைக்கு செய் காலையிலேருந்து சாயந்தரம் வேலை செய்கிறவங்களாகட்டும், எல்லாருமே வந்து மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை எதுவாக இருந்தாலும் மன அழுத்தம், மனக்கோபம், டென்ஷன், பயம், பதற்றம், இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை முற்றிலும் சரிபடுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடலை வந்து சும்மா அப்படியே தண்ணி நம்ம தண்ணி ஊற்றி எப்படி உடம்பு கழுவுறோமோ மேலே, அதுபோல் உள் உள்பகுதியில் வந்து குடலை வந்து சுத்தமாக கழுவி குடலை வந்து சுத்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பூச்சிகள், கிருமிகள் இவை எல்லாத்தையுமே வந்து வைரஸ், பாக்டீரியா இவை எல்லாத்தையுமே வந்து அழிக்கக்கூடிய தன்மை இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, இல்லை தண்ணி சரியாக குடிக்க மாட்டாங்க, இல்லை வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகள் வந்து எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல காரணங்களால் வந்து இந்த மலச்சிக்கல் அப்படின்றது இன்றைய சூழ்நிலையில் பொதுவாக ஏற்படுது. இந்த மாதிரி மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கீரை அப்படின்னா மணத்தக்காளி கீரை முதன்மையான ஒரு கீரை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், இல்லை கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்போக்கு, கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் தொற்றுகள், இவை எதுவாக இருந்தாலும் அதை வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. இந்த மாதிரி ஆண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த விந்தணுக்களுடைய இயக்கத்தை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. அதே மாதிரி புதுசாக ஒரு விந்தணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மையும் இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. அதே மாதிரி உயிரணுக்களை உற்பத்தி செய்யும் தன்மை இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. இந்த குழந்தை பேர் இல்லாதவங்கெல்லாம் வாரத்தில் வந்து ஒரு மூன்று நாள் நான்கு நாள் தொடர்ந்து இந்த மணத்தக்காளி கீரை எடுக்கும்போது மனம் சார்ந்த பிரச்சனால் குழந்தை இல்லாமல் இருந்தாலும், இல்லை இது மாதிரி இந்த கர்ப்பப்பையினுடைய இயக்கம் ச சரியில்லாமல் குழந்தை பேர் தள்ளி போனாலும் அதை வந்து சரிபடுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு உணவாக வந்து இந்த மணத்தக்காளி கீரை வந்து அமையும். மேற் சொன்ன அனைத்து விஷயங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு கீரை. வயிற்று பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நரம்பு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடல் பகுதியில் வரக்கூடிய பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நைட்டில் வந்து நிறைய பேர் தூங்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து பகல் பொழுதில் அடிக்கடி இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது இரவில் வந்து நல்ல ஒரு நல்ல தூக்கம் ஏற்படும். இந்த நல்ல விஷயத்தை நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.